Hello friends, welcome to Tamil A to Z channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ulundhu kanji தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ulundhu kanji பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. கடாயில் போட்டு அதை நல்லா லைட்டாக வறுத்துக்கிட்டே இருங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணிக்கிட்டு அதை ரெண்டையுமே நல்லா அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு அதை நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. உளுந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு அதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு அதை அடுப்பில் வச்சுக்கிட்டு அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சு அதை நல்லா கலரிக்கிட்டே இருங்க. கூட ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அப்போது நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் பனங்கற்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இல்லைனா பனவெல்லம் அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு ஆட் பண்ணி நல்லா கலரிக்கிட்டே இருங்க. இப்போ ulundhu kanji வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து கொடுக்கலாம். அதுவும் மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. உளுந்தில் ப்ரோட்டீன் அண்ட் ஹார் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ulundhu kanji செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்ல வெயிட் கெயின் ஆவாங்க. குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கும் ulundhu kanji ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். வாரத்தில் மூணு நாள் முறை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லது. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கலர்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ulundhu kanji நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்க ஆரம்பிக்கலாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. என் குழந்தைக்கு இந்த கஞ்சி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you so much.